என்னது Tamil Bros லொரி கணக்கில் சரக்கு இறக்கி இருக்கிறாரா? என்னது நம்பவே முடியலையே, Tamil Bros கொள்ளையடிச்சு போட்டானா? ஆமாங்க, Tamil Bros கொள்ளையடிச்சு தான் போட்டான். என்னது Tamil Bros வெளிநாட்டு காசுலயா வாழ்றான்? ஆமாங்க, Tamil Bros வெளிநாட்டு காசுல வாழ்றான். வெளிநாட்டு காசு நல்லா வேலை இது. ஆமாங்க, வெளிநாட்டு காசு நல்லா தான் வேலை இது. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு என்ன காணொலி நாங்கள் பார்க்க போறோம்னு சொன்னால் இருந்து தான் கேட்க போறோம். என்னடா அப்பா அவன் இருந்து கேட்கிறான்னு நீங்க யோசிப்பீங்க. கனவேற்ற கேள்வியா இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவன் எப்படி கடை போட்டவன், கொள்ளை அடிச்சா போட்டவன். மற்றது இப்போ நான் பைக் வீடியோ ஒன்று போட்டான், அதுக்கு ஒருத்தன் கொமெண்ட் போட்டிருக்கிறான், வெளிநாட்டு காசு நல்லா வேலை இதோ, வெளிநாட்டு காசு தான் நல்ல வடிவாக வேலை இது. இதுக்கான பதில்கள்லாம் நான் உங்களுக்கு இந்த காணொலி மூலம் சொல்ல போறேன். முதலாவது என்னத்தை பற்றி கதைக்க போறோம்னு சொன்னால், அதை பற்றி கதைக்கிறதுக்கு முதல்ல இங்கே வேறங்கோ காற்று அடிக்குது மேலேருந்து ஃபேன், இந்த இவ்வளோ வெள்ளம் கிடக்குது, இவ்வளோத்தையும் கணக்கு பார்க்கணும். நேரமும் 10-11 மணி ஆகி கொண்டிருக்குது, 9:30 போல நேரம், 10-11 மணி ஆகும் கணக்கு பார்த்து முடிய. இவ்வளோ வில்லும் கணக்கு பார்த்து என்ன சொன்னால், இவ்வளோ இன்றைக்கு எங்கட கடைக்கு ஸ்டொக் எடுத்து என்ன சொன்னால் ஸ்டொக் எல்லாம் முடிஞ்சுதுங்க உண்மைக்கும். அதுக்கு தான் மன்னிப்பு கேட்டான். ஏண்டா இந்த கடைக்கு வந்து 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 சகோதரங்கள் கொஞ்சம் பேர் திரும்பி போறீங்க, இனி திரும்பி போக வேண்டிய அவசியமே இல்லை. சும்மா சைஸ்ண்டா பெரிய சைஸுக்கு தான் ஜாமான்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். பெரிய சைஸ், சின்ன சைஸ், லார்கோஸ் டிஷர்ட், அதாவது மேட் இன் பிரான்ஸ்லேருந்து வந்தது அந்த மாதிரி என்று சொல்லி எல்லாம் பிராண்டடான சாமானும் நார்மல் சாமான் எல்லாமே, அதாவது விலை குறையத்தான் எல்லாமே அருமையான பொருட்கள் இல்லை, அருமையான ஆடைகள்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்க. வருஷம் Tamil Bros கடையோடு சரியா பொடியங்கள் இந்த முறை வேற லெவலில் நல்ல குறைவான விலையில நிறைவான ஆடைகளை பெற்றுக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்துலேருந்து 10 கிலோமீட்டர் சங்கான டவுனுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கடைக்கு நீங்கள் வரக்கூடிய மாதிரி இருக்கும். லொக்கேஷன் நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி விடுறேன். ஓகே, ஸ்டொக்கை பற்றி கதைச்சாச்சு. இப்போ இந்த விஷயம் தான் என்னண்டவன் கடை போட்டவன். முதலாவது நான் ஒத்துக்கொள்கிறேன், இந்த கடை போட்டது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டு காசால தான் கடை போட்டது. இவன் கொள்ளை அடித்தவன் கேட்டாலும் நான் ஒத்துக்கொள்கிறேன், நான் கொள்ளை அடிச்சேன் தான். இது ஒருத்தன் டிக்டாக்ல வட்டி அப்படியே நான் காய்ச்சி அந்த கொள்ளை அடித்த கட்டத்தை மட்டும் அந்த காய்ச்சதை மட்டும் ஒருத்தன் கட் பண்ணி போடுவான், பின்னே காய்ச்சதை போட மாட்டான். ஓகே, விஷயத்துக்கு வருவோம். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பைக் வீடியோ போட்டுனா அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தன் இந்த கமெண்ட் பண்ணியிருந்தவன், என்ன வெளிநாட்டு காசு நல்லா வேலை இது கொள்ள, வெளிநாட்டில் இருக்காட்டி இந்த பைக் வாங்கியிருக்கா, ஓ வெளிநாட்டு காசு தான், அது வெளிநாட்டு காசு தான் என்று சொல்றதுக்கு முதல் யாரா நினைச்சாலும் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்படி தட்டி விட்டால் தான் எனக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். தொடர்ச்சியாக நல்ல நல்ல காணொலிகள் போட்டு கொண்டிருப்பேன் சகோதரங்கள் என்ற உறவுகள். ஓகே, இப்போ என்னடா வெளிநாட்டு காசு என்னத்தை கொள்ளையடிச்சு நாடு கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த 4 வருஷத்துல எங்களோட மக்கள்ன்ற மனசை நான் கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறேன்.
என்னென்னு சொன்னால் 1,50,000 உறவுகள் என்ன விரும்பி பார்க்கணும். இப்போ விரும்பி பார்க்குறதால தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். ஆகையால் எங்களோட மக்கள் உறவுகளோட மனசை கொள்ளை அடிச்சிருக்கேன். அதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன வெளிநாட்டிலேருந்து தான் காசு, அந்த வெளிநாட்டு காசை வச்சு தான் நான் கடை போட்டுன்னு நீங்கள் கேட்கலாம். வெளிநாட்டு காசை வச்சு தான் கடை போட்டு நான். என்னென்னு சொன்னால் 4 வருஷமாக எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்காவில் இருக்கிற கம்பெனியிலேருந்து எனக்கு மாதம் மாதம் 24ஆம் தேதி பணம் வந்துடும். அந்த பணம் தான் இதில் தான் நான் கடையும் போட்டேன். நான் கிட்டத்தட்ட 4 வருஷமாக ஒரு கம்பெனிக்குள்ள நான் வேலை செஞ்சு இருக்கிறேனுங்க. அது என்னென்னு கேட்பீங்க, என்ன கம்பெனின்னு சொன்னால் யூடியூப் கூகுள் இருக்குது தானே, கூகுளுக்குள்ள தான் நான் வேலை செஞ்சு இருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் 24ஆம் தேதி சம்பளம் வரும். அந்த சம்பளத்தை வச்சு தான் பைக்கும் வாங்கினது, கடையும் போட்டது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா எனக்கு உதவி செய்திருக்கிறான். அப்படி பார்க்கல இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன் கொள்ளை அடிச்சு போட்டான், கொள்ளை அடிச்சு தான் கடை போட்டவன். அப்படி கொள்ளை அடிச்சேன்னு நீங்கள் கதைக்கிறது பிரச்சனை இல்லை, கதைச்சிட்டு போங்க. அப்படி கொள்ளை அடிச்சா நீங்கள் போய் கேஸை போடுங்க, ஒன்றுக்கு நான் பயப்பட போகிறது இல்லை சொன்னால் மக்கள்கிட்ட மெரசப்படுத்தாட்டா கொள்ளை அடிச்சான். மற்றது எனக்கு வர பேங்குக்கு வர காசு இருக்குது தானே, அந்த காசுக்கு எல்லாத்துக்குமே டேக்ஸ் அடிச்சு தான் அதாவது காசு வரும். வேறு எக்ஸ்ட்ரா எந்த ஒரு காசும் வர்றது இல்லை. அதாவது கூகுளில் இருந்து வர காசு மட்டும் தான் வரும், அதுக்கும் டேக்ஸ் அடிச்சு தான் வருகுது. இலங்கை சட்டத்திட்டத்திற்கு அமைவாகத்தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அதால் நீங்கள் என்னத்தை பண்ணினாலும் ஒன்றுமே செய்ய முடியாது. என்னத்துக்கு தான் இப்படி என் மேலே ஒரு வன்மத்தை கொட்டுறீங்களோன்னு எனக்கு தெரியல. நான் ஒரு துரோகியாம். எனக்கு எத்தனையோ நண்பர்கள் இருக்கணும். உண்மைக்கு சொல்ல போனால் எல்லாரும் அருமையான நண்பர்கள். என்ன சொல்றது, நண்பர்கள் இல்லாட்டி நான் இந்த நிலைக்கு வந்து நின்றுருக்க மாட்டேன். இன்றைக்கு ஒரு கடை போடுற நிலைக்கு வந்து நிற்கிறேன்னு சொன்னா என் நண்பர்கள் முக்கிய காரணமாக இருக்கணும். உண்மைக்கும் நண்பர்கள் அம்மா அப்பாவுக்கு சமன் தான் நான் சொல்லுவேன். என்ன சொன்னா நல்ல நண்பர்கள் கிடைத்தா நீங்கள் இந்த உலகத்துல எதையும் சாதிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு கிடைத்த நண்பர்கள். அன்றைக்கு கூட என் கடை திறப்பலாண்டு என் நண்பர்கள், அதிகளவான யூடியூப் நண்பர்கள், என் வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லாரும் வந்து நிற்பதை நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். அந்த வகையில இப்போ இந்த கடையை பற்றி சொல்ல போனால் ஸ்டொக்குன்றது குறைஞ்சு கொண்டே போகுது டக்கு டக்குன்னு. கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல, உண்மைக்கும் சொல்லி வேலை இல்லை. அப்படிதான் எங்களோட உறவுகள் இந்த கடைக்கு ஆதரவு வந்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன காரணமோ தெரியல, விலை மலிவாக கொடுக்குறதோ என்ன மாதிரின்னு தெரியல. என்றாலும் பெரிய ஒரு ஆதரவு எங்கே வரதெல்லாம் தேடி வந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ கூட கணக்கு கோளுகள் டெலிவரிக்கெல்லாம் அடிச்சு கொண்டிருக்கிறீங்க. என்ன டெலிவரி 14ஆம் தேதி மட்டும் என்ன என்னால் செய்ய முடியாமல் இருக்குது. காரணம் உங்களுக்கு தெரியும். என்னென்னு சொன்னால் வருஷம் வருதாயால சீசன் டைம். மற்றது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி 4XL T-shirt, 5XL T-shirt, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓவர் சைஸில் ஜீன்ஸு, ஷோர்ட்ஸு, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் லார்கோஸ்ட் டிஷர்ட்டு, மற்றது நல்ல டீசெண்டான உடுப்புகள் எல்லாமே இந்த முறை நான் பார்த்து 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 செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் ரொம்ப நேரம் 10 மணி ஆகுது. விடிய 8 மணி 8:30க்கு நாங்கள் போனாங்க. இப்போ தான் வந்து நாங்கள் இந்த முகத்தை பார்த்தாலும் தெரியும், இன்னும் குளிக்கவும் இல்லை. அப்படி குளிக்காமல் கொள்ளாம தான் விடிய எடுத்து கொண்டிருக்கிறோம்.
அப்படி களைச்சி போட்டோம். உண்மைக்கும் நீங்கள் தந்த ஆதரவு தான் எல்லாத்துக்கும் காரணம். தொடர்ச்சியாக உங்களோட ஆதரவை தந்து கொண்டிருக்கோம். இப்போ அடுத்த ஸ்டொக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த சைஸ்காரனும் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்கும். அப்படித்தான் சாமான் இறக்கியிருக்கிறோம். நாளைக்கு எல்லா சாமானும் வந்துடும். வந்தால் அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார் கோட் அடிக்க வேணும். ஏன்னு சொன்னால் நான் இப்போ கொழும்பில் நின்று கொண்டிருக்கேன், நான் போய் தான் பார் கோட் அடிக்க வேணும். அங்கே நண்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. சற்று கூட எதிர்பார்க்கல, கடை திறந்து 4 நாளோ 5 நாள் தான் ஆகுது. தொடர்ச்சியாக அப்படி அளவாக போய் கொண்டிருக்குது. அவ்வளவுக்கு பெரிய ஆதரவு. வருஷத்துக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கு உடுப்புகளும் இறக்கி இருக்கிறோம். வருஷத்துக்கு மட்டும் இல்லாமல் அதாவது நல்ல பிராண்டடான ஷோர்ட்ஸ் எல்லாம் இறக்கி இருக்கும். இதில் பொக்கெட் வாரது, அந்த பொக்கெட் கொஞ்சம் ஈஞ்சு கொடுக்கும். மற்றது இடுப்பில் இந்த பக்கம் எல்லாம் லாஸ்டிக்காக இருக்கும், இங்கே நார்மலாக இருக்கும். அப்படி ஒரு நீட்டான ஒரு பிராண்டடான ஷோர்ட்ஸ் இறக்கி இருக்கிறோம். மற்றது கொலர் வச்ச டிஷர்ட் இறக்கி இருக்கிறோம், டீசெண்டான உடுப்புகள். மற்றது பின்னால் பேக் பிரிண்ட் வச்சது பெக்கி டிஷர்ட்டுகள்னு சொல்லி ஏகப்பட்ட இறக்கி இருக்கிறோம். என்ன சொல்றது, இந்த முறை நல்ல போய் கழுவ வேணும். கழுவினா தான் கலர் வரும். ஏன்னா அப்படி கறந்து போட்டுங்க இன்றைக்கு வெயிலுக்கு திரிச்சு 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 எடுத்துட்டா அவ்வளோத்துக்கு இன்றைக்கு இலை இலைன்னு இலைஞ்சினாங்க. நாளைக்கும் ஒரு கொஞ்ச நேரம் சில சின்ன சாமான் அழுக்க வேண்டியிருக்கு. அதாவது தொப்பி வாங்க வேணும், அப்படி சின்ன சின்ன பொருட்கள் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே பைக்கில் விளக்கிட்டு நாங்கள் ஊருக்கு திரும்பிடுவோம். போன உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஸ்டொக்கை இறக்கி போட்டு ஸ்டொக் நாளைக்கு வந்துடும். இறக்கிட்டு போய் அடுத்த நாளைக்கு கடைக்கு போகணும். கடைக்கு போய் இரவு இரவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்கோட் அடித்து வேலை செய்ய வேணும். கொஞ்சம் கஷ்டம்தான், ஆரம்பம் கடினமாக தான் இருக்கும். இப்போ போக போக எல்லாம் பழகிடும். அதை விட முக்கியமாக இதுதான். இப்படி என்ன Tamil Bros ஒரு துரோகி, என்ன துரோகம் செஞ்சாண்டு எனக்கு சொல்லித்தாங்க. அந்த துரோகின்னு சொல்கிறாங்க. நேரில் வந்து என்னோட கதை என்ன துரோகம் செஞ்சதுனாண்டு பார்ப்போம். நேரில் வந்து காய்ச்சா தானே எனக்கு முழங்க. நீங்கள் இப்போ சொல்ல போனால் அதாவது நான் இலங்கையை சுற்றி நடந்தனா தான் 25 மாவட்டம். அப்போ நான் ஒரு கொடி கொண்டு கொண்டு போனான். அந்த கொடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 மதம் சம்மந்தப்பட்ட கோயில்களும் நான் படமாக போட்டிருந்தேன். நான் அந்த கொடி மட்டும்தான் கொண்டு போனேன். நான் எந்த ஒரு வேறு கொடியும் கொண்டு போகல. நான் இலங்கை என்ற தேசிய கொடியும் நான் கொண்டு போகல. நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 மதம் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி 4 மத கொடி தான் கொண்டு போனான். நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 25 மாவட்டமும் நடந்த நாங்கள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பிலிருந்து என்ற நண்பன் ஒருத்தனை பார்த்தீங்கன்னு சொன்னால் கரையோரமாக சுற்றினவன். அப்போதான் எனக்கு நண்பன் ஆயினவன். அப்போ அவன் கொஞ்சம் பாதையில் தெரியாது. ஆகையால் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் பக்கத்தில் நிற்கிறோம், எங்களோட வந்து ஜாயின் பண்ணணும்னு சொல்லி அவனை நடந்து வந்து எங்களோட ஜாயின் பண்ணவன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இங்கே எங்களை டிஷர்ட்டை அவனுக்கு கொடுத்தாங்க. அவன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையோட தேசிய கொடி வச்சிருந்தவன். அப்போ அந்த டிஷர்ட் அதிலே விளங்குது அவன் உயரம், அவன் என்னோட சின்னால் தான். அப்போ நான் வீடியோ எடுத்து கொண்டு போகிறேன். நான் பின்கட்டத்தை மட்டும் போட்டுட்டு அப்படியே மாற்றி எப்படி போட முடியும் அப்படி போட்டிருக்கிறேன். மாற்றி, அதாவது நான் தான் கொண்டு போனான் அந்த மாதிரி மாற்றி போட்டிருக்கிறேன். நான் கொண்டு போன கொடி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்ன்ற விதத்தில் 4 மதம் சம்மந்தப்பட்ட தலங்களை போட்ட கொடி தான் கொண்டு போனான். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இடையில கொழும்பு வாரத்துக்கு முதலே விழுந்துட்டுது அந்த கொடி. கொழும்பு வாரத்துக்கு முதலே விழுந்துட்டு அதுக்கப்புறம் கொடி என்ற கையில இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே காளி பக்கம் நினைக்கிறேன், மாத்தளையோ காளி பக்கம் நினைக்கிறேன், அந்த பக்கத்தில் தான் எங்களோட மட்டக்களப்பு நண்பன் ஜாயிண்ட் ஆனவர். அப்போ அவர் கிட்டத்தட்ட இரவு நேரம் 8 மணி போல தான் வந்து கொண்டிருக்கார். நாங்கள் ஏற்கனவே ரூம் வந்துட்டோம். அவனை கூட்டுறதுக்கான நாங்கள் திருப்பி 4 கிலோமீட்டர் நடந்து திருப்பி 4 கிலோமீட்டர் திருப்பி அந்த ரூமுக்கு வந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் அவன் ஃபோன் ஆஃப் ஆகிட்டு நாங்கள் நடந்து அவனை கூட்டிக்கொண்டு வந்து திருப்பி ரூமில் கூட்டி வந்து கிட்டத்தட்ட 5 நாலு கிட்ட எங்களோட நின்றவன். அவனுக்கு அந்த பாதைகள் பிரச்சனை. அங்கே முதல் நடந்தது இடங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் ஏரியாக்கள். இப்போ திருப்பி நடக்கு இந்தியாவில் இருக்கிற ஏரியாக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள ஏரியாக்கள். அதனால அந்த மொழி பிரச்சனை இருக்குது. எங்களுக்கு மொழி பிரச்சனை தான். ரெண்டாலும் அந்த 3 பேர் சேர்ந்துருக்க அந்த மொழி பிரச்சனைன்றே தெரியாது. ஆகையால் அந்த அவனுக்கு என்ன எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை நாங்கள் செய்து விடுனாங்க. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பொடியன் தான் கொடியோட வந்தோம். அதை கூட மாற்றி மாற்றி ரை பண்ணி கொண்டிருக்கிறீங்க. ரை பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் என்னன்னாலும் ரை பண்ணுங்கோ, சந்தோஷம். என்னன்னு சொன்னால் என்னத்துக்காண்டி வன்மம் இருக்குதா, பொறாமை இருக்குதா, என்ன இருக்கா தெரியாது. எனக்கு தெரிஞ்சு அதாவது நான் சொல்கிறேன், எந்த ஒரு தவறுமே நான் செய்யலை, எந்த ஒரு தவறுமே செய்யலை. என்னால் யாராவது கஷ்டப்படினோம்னு சொன்னால் அதுக்கு நான் என்ன சொல்கிறது, என்னன்னு சொல்கிறேன்னு தெரியல. என்னால் நான் செய்து பிள்ளையால் கஷ்டப்படினோம்னு சொன்னால் அதுக்கு நான் மன்னிப்பு கட்டுறேன். நான் பிழை செய்யலை, நான் செய்ததெல்லாம் சரியான்னு சொன்னால் அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது. சரியோ? நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு எப்படி தோணுதோ தெரியாது, ஆனாலும் சொல்லி ஆகணுமே. அதை விட இப்போ நேற்று போட்ட தலையங்கத்தை வச்சு நான் யாருக்கும் மன்னிப்பு கட்டுன்றவன் மாதிரியும் போட்டிருக்கிறேன். நான் என்னத்துக்கு மன்னிப்பு கட்டினான்னு சொன்னால் சகோதரங்கள் ஸ்டொக் முடிஞ்சது. மற்றது எங்களோட சகோதரங்கள் வந்து வந்து திரும்பி போகினோம் உடுப்பில்லைன்னு சொல்லி போட்டு என்ன நான் எதிர்பார்க்கல கொஞ்சம் கூட, அதுக்கு தான் நான் மன்னிப்பு கேட்டேன். மற்றது எங்களோட சங்கான பஜாருக்கு மற்றது பண்டத்தரிப்பு பஜாருக்கு நான் டைம் இல்லாத காரணத்தால் நான் சொல்ல முடியாமல் போயிட்டு, ஏன்னா நேரம் இல்லை, சொல்லணும்னு சொல்லி கடைசியில் பிட் போட்டு கடைசியில் சொல்கிறதுக்கு டைம் இல்லாமல் போயிட்டு. ஆகையால் அது ஒரு எனக்கு ஒரு மன சங்கடமாக இருந்தது. அதுக்கான தான் மன்னிப்பு, அந்த ஒரு விஷயங்களுக்கான தான் மன்னிப்பு கூறிய ஒரு வீடியோ போடுந்தேன். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதையும் வித்தியாசமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. எல்லா இதுலேயும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. அதை முயற்சி செய்கிறார்கள். உங்களோட முகத்தை போட்டு முயற்சி செய்தீங்கன்றால் நல்ல விஷயம். நீங்கள் என்னத்துக்கு ஃபேக் ஐடியை வச்சு செய்றீங்க? இப்போ இதுவும் ஒரு ஃபேக் ஐடியில் போட்டு தான் போகிறீங்க, அது பிரச்சனை இல்லை, போடுங்க போடுங்க. போட்டால் எந்த முகம் நான் ஃபேமஸ் ஆகிட்டு போகிறேன். என்ன கொஞ்சம் நெகட்டிவாக ரை பண்ணி கொண்டிருக்கீங்க, ரை பண்ணுங்க. எல்லாம் கடவுளின் செய், கடவுளுக்கு தெரியும் தானே நாங்கள் எப்படி பண்ணாங்கன்னு சொல்லி. இப்போ நான் ஒரு எந்த ஒரு பிரச்சனைக்கும் இனி போகிறதுக்கும் விருப்பம் இல்லை. என் பாடு நான் பாடுன்னு சொல்லி போய் கொண்டிருக்கிறேன். நல்லபடியாக எனது கடையையும் கொண்டு போய் என் யூடியூப் சேனல், என்ன வளர்த்து விட்ட யூடியூப் சேனல் இருக்குது தானே, இந்த யூடியூப் சேனலையும் நல்லபடியாக கொண்டு போய் எதிர்காலத்தில் என்னால் முடிஞ்ச ஒரு சில உதவிகளையும் என்னால் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதெல்லாம் பெருசாக நான் வீடியோக்கள் மூலம் காட்டுறதுக்கான சந்தர்ப்பம் குறைவாக தான் இருக்கும். இப்போதைக்கு என்னால் முடியாது, எதிர்காலத்தில் சந்தர்ப்பங்கள் இருக்குது, பார்ப்போம். எனக்கு இல்லை இந்த பைக்குக்கு ஒருத்தன் கமெண்ட் பண்ணானே, அதான் வெளிநாட்டு காசு, வெளிநாட்டு காசு தானே. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை கூகுள் பே பண்ணது. அந்த கூகுளில் இருந்து எங்களோட பேங்கு வந்து டொலர்ஸில் வரும். டொலர்ஸில் இருந்து நாங்கள் டொலர்ஸாக காசாகி வச்சிருக்கலாம். அதை நாங்கள் எங்களோட நாட்டு காசாகி மாற்றுறோம். ஆனால் எங்களோட நாட்டு காசாக மாற்றுற மாதிரி தான் செய்து வச்சிருக்கிறேன். அப்படியே மாற்றின உடனே அக்கௌண்ட் வந்தோடனே சில பேர் டொலர்ஸாகி வச்சிருக்கிறோம். வெளிநாட்டு காசு தானுங்க, வெளிநாட்டு காசுலாம் கடையும் போட்டு நான். அதுக்கு அண்ணாவும் ஒரு காரணம்.
மற்ற என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் டிக்டாக்கில் வீடியோ போட்ட உடனே சரி அந்த சாமான்லாம் அடிக்கியாச்சு, எல்லாம் ஸ்டொக் பண்ணியாச்சு, கடையில் இப்போ வந்தால் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்னு சொன்ன உடனே நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்கோ. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டொக் இருக்குமோ இல்லையோன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னு சொன்னால் நான் முதல் நாளே அனுபவப்பட்டுட்டேன். ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு ஸ்டொக் போய்கொண்டே இருக்குது. இப்போ கூட எங்களை யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் ஓவர் சைஸ் தான் கூட விரும்பி எடுக்கணும். இப்போ சின்ன பொடியன் கூட ஒரு 15 வயசு பொடியன் கூட 2XL கேட்குறான். அண்ணா 2XL இருக்குதா அண்ணா, அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஏன்னா பெரிய பெரிய சைஸாக தான் போடுறாங்க. முந்தி தான் நாங்கள் அந்த காலத்தில் இந்த ஃபுல்லாக அப்படியே தச்சு போட்டு இதுக்கு ஒரு சொப்பின் பேக்கையும் போட்டுட்டு அப்படியே ஜீன்ஸ் போட்டு திரிஞ்ச நாங்கள். இப்போ அப்படி இல்லை, எல்லாமே மாறி போட்டுது. ஏன்டா எல்லாரும் பெக்கி கட்டிங், எல்லாரும் தொலை தொலை தான் போட்டு கொண்டு திரியிறாங்க. அது இப்போ ஸ்டைலாக மாறிட்டது. மறுபடியும் பழைய ஸ்டைலும் வந்து கொண்டு இருக்குது. இந்த மாதிரி இப்போ நான் ஒரு ஷோர்ட்ஸ் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன். டெனிங்கில் கட்டை ஷோர்ட்ஸ் தான். பொக்கெட் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி முன்னுக்கு வரும், நல்லா இருக்கும். முண்டைக்கு தான் எடுத்தேன். மற்றது என்ன ஒரு ட்ரைனிங்கில் ஷோர்ட்ஸ் இருக்குது, கரையில் பொக்கெட் வரும். மற்றது அப்படி கணக்கு வித்தியாசம் வித்தியாசமான பச் வச்சது எடுத்தேன். அப்படி கணக்கு உடுப்பு எடுத்தனால். மற்றது யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக காணொலிகள் போடுறதுக்கு தான் நாங்கள் முயற்சி கொண்டிருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் தொடர்ச்சியாக காணொலிகள் வருவோம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு சில விஷயங்களை கதைக்கப்போ என்னோட வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற சில உறவுகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ஒரு தப்பானவன் மாதிரி நினச்சி கொண்டு இருக்கிறீங்க. அதுவும் எனக்கு கவலை தான், கவலை தான். அது கவலைக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. அது நான் உண்மைக்கு நான் எந்த ஒரு பிழையுமே நான் செய்யலை. என்னை பொறுத்த வரைக்கும் கடவுளை பொறுத்த வரைக்கும் கடவுள் மேலே இருக்கிறவன் பார்ப்பேன் தானே, நான் பிழை செய்தனான்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு பிழையுமே செய்யலை. என்னை வெறுக்கிறார்களும் ஒரு நாளைக்கு தம்பி உன்னில் பிழை இல்லைன்ற மாதிரி சொல்லுவேன். அந்த நிலைக்கு நான் வாழ்ந்து காட்டுவேன்றதை மட்டும் நான் இந்த விஷயத்தில் சொல்லிக்கொள்கிறேன். வேற ஒரு விஷயம் இல்லை. தொடர்ந்து காணொலியை முடிப்போம் இருக்கேன். யாரா சேனலில் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. ஓகே, பாய், சந்திப்போம்.